Kumbakonam மாநகராட்சியில் இன்று மக்களுடன் முதல்வர் முகாம் நிறைவு. தொகுதி எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன் நிறைவு செய்து பேச்சு. கும்பகோணம் மாநகராட்சி மகாமக கலையரங்கத்தில் இன்று மக்களுடன் முதல்வர் முகாம் நிறைவு விழா நடைபெற்றது. இதில் கும்பகோணம் மாநகர மேயர் சரவணன், துணை மேயர் சூப்பா தமிழழகன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் மாநகராட்சி ஆணையர் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்ற இந்த விழாவில் தொகுதி எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன் அவர்கள் நிறைவு செய்து மின்சார வாரியத்தில் மனு அளித்தவர்களுக்கு ஆணையினை வழங்கி சிறப்புரையாற்றினார்.
நிகழ்ச்சியில் அந்த பகுதி செயலாளர் கண்ணன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டனர்.
அந்த காட்சிகள்.
நிறைவு விழாவில் அந்த பகுதியைச் சேர்ந்த பகுதி செயலாளர் கண்ணன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நிலையில் இருக்கிறது. நம்முடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தினை துவக்கி வைக்கிற பொழுது அவர் சொன்ன செய்தி, வாங்குகிற மனுக்களை எல்லாம் ஒரு மாத காலம், ஒரு வாரம், இரண்டு வாரம், மூன்று வாரம், நான்கு வாரத்திற்குள் முடித்து தரப்பட வேண்டும் என்று உத்தரவின் பேரில் நம்முடைய பகுதியில் இந்த கும்பகோணம் தொகுதியை பொறுத்தவரையிலும் இதுவரையிலும் ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபது மனுக்கள் பெற்றிருக்கிற இந்த மக்களுடன் முதல்வர், அதிலே கூடுமான வரையிலும் பத்து சதவீத மனுக்கள் உடனடியாக இது தீர்க்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு ஐநூற்றி எழுபது மனுக்கள் அதில் தீர்வு கண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தீர்வுகள் இன்றைக்கு முடிந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய மாண்பிற்கினிய முதலமைச்சருடைய பெரும் உத்தரவு. நான் உங்களெல்லாம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், வந்திருக்கிற பயனாளிகள் பல்வேறு நிகழ்வு காரணமாக பல்வேறு துறையை சார்ந்திருக்கிற அலுவலகத்துக்கு செல்வீர்கள். அங்கே செல்கிற பொழுது குறிப்பாக நீங்கள் மாநகரத்துடைய ஆணையராக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய வட்டாட்சியராக இருந்தாலும் சரி, கோட்டாட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது மின்சாரத்துறையாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, பல்வேறு துறைகளில் நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளும் பொழுது உள்ளே இருக்கிற அதிகாரிகள் சித்த போருங்கள், அதிகாரி அவர்கள் கோப்பு பார்த்து கொண்டிருப்பார், அல்லது உள்ளே யாரிடமாவது பேசி கொண்டிருப்பார். ஆக அதனால் அவர்கள் காலதாமதமாக ஆவதற்கு காரணம் உண்டு. நீங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு என்ன பண்ணுவீங்க? ஏன்னா இது வரைக்கும் கூப்பிடல நம்மளுன்னு சொல்லிட்டு சரி இப்படி போயிட்டு ஒரு நிமிஷம் காலார போய் அந்த கோர்ட்டுக்கிட்ட டீ வாங்கி குடிச்சிட்டு திரும்பி போய் உட்காருங்க. திரும்பி உட்கார்ந்தாலும் அவரை பார்க்கறதுங்கிறது அவ்வளோ எளிதாக இருக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த நிலை மாறுவதற்காக தான் மாண்பிற்கினிய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மக்களோடு முதல்வர் என்ற தலைப்பில் மக்களோடு அதிகாரி பெருமக்கள் இங்கே வரது வருகை தர வேண்டும் என்ற அந்த நல்ல செயல்பாடை இன்றைக்கு தமிழகம் பூராவும் நம்முடைய பகுதியில் மட்டும் ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபது மனுக்கள்னா தமிழ்நாடு பூரா ஒரு அஞ்சு லட்சம் மனுக்களாக வந்திருக்கும் நான் கருதுகிறேன். ஆக இந்த மனுக்கள் எல்லாம் ஒரு மாத காலையில் தீர்வு கொண்ட பொழுது ஏற்கனவே நம்முடைய மாண்பிற்கினிய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வருகிற பொழுது தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது, அங்கங்கே போகிற இடத்துல ஒரு பொட்டியை வைத்து இந்த பொட்டியில் தேவைப்படுகிற மனுக்களை போடுங்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்த ஒரு மாத காலங்களில் முடிந்தவரையும் தீர்ப்போம் என்று சொன்னார். அந்த வகையில் நம்ம நம்முடைய முதலமைச்சராக இருப்பவர் எதிர்க்கட்சியில் இருக்கும் பொழுது தேர்தல் பிரச்சாரம் போகிற பொழுதெல்லாம் அங்கே இருக்கிற பொட்டியில் லட்சக்கணக்கான மனுக்கள் வந்தது. அதிலே இந்த ஆளுகின்ற சர்க்கார் வந்ததுக்கு பிறகு முதலமைச்சர் தலைமையில் தனி